அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. நிச்சயமாக தொழுகை என்பது ஒவ்வொரு முஃமின்களின் மீதும் நேரம் குறிப்பிட்ட கடமையாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, யார் தொழுகவில்லையோ அவர்களுக்கு இஸ்லாமில் இடமில்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்ற பொழுது, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை என்பது மானக்கேடான விஷயங்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் தடுக்கிறது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். அன்பிற்குரியவர்களே, நாம் 5 நேரமும் தொழுது வருகிறோம். ஆனால் அந்த தொழுகை நம்மை இவற்றிலிருந்து தடுக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி தடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தொழுகவில்லை என்றுதான் அர்த்தம். நாம் தொழுதும் பொய் சொல்கிறோம், வட்டி வாங்குகிறோம் என்றால் நிச்சயமாக நாம் தொழுததற்கு அர்த்தமில்லை. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய தொழுகை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை பயந்தும் அல்லாஹுவிடம் ஆதரவு வைத்தவர்களாகவும் அல்லாஹுவை நேசித்தவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தொழுகை சரியாகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, எதை கேட்டோமோ அதனை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தர் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.